Hello friends, welcome to my channel Vidya Views and welcome to the weight loss series. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா நான் வித்யா. இந்த சேனலில் weight loss recipes எல்லாமே டயட் மெனுவாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். வழக்கமாக நாம் எடுத்துக்கிற ஃபுட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates ஒரு ஒரு வேளைக்குமே எடுத்துக்கணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் ஆல்டர்னேட்டிவாக நான் செம்பருத்தி டீ குடித்தேன். உங்களுக்கு குடிக்கலனா தலைவலி வந்துரும்னா டெஃபினட்டாக half cup of coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ செம்பருத்தி டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 3 கப் அளவில் தண்ணி விட்டு அது கூடவே காஞ்ச செம்பருத்தி இதழை சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. டீயை வடிகட்டி அது கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான செம்பருத்தி டீ ரெடி ஆகிடும். ஏன் வந்து சியா சீட்ஸ் ஆட் பண்ணுறோன்னா அதில் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வயிறு வந்து ஃபில்லிங்காகவும் பசிக்காமலும் இருக்கிறதுக்காக தான் ஆட் பண்ணுறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு திணை, குதிரவாளி, சாமை ஏதோ ஒரு மில்லட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து உப்புமா செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது திணை. திணை உப்புமா வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் கேரட்லாம் போட்டு ஹெல்த்தியாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு ஸ்பூன் அளவில் பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் 2 பாதாமும் அப்படி இல்லைன்னா 2 முந்திரியும் எடுத்துக்கலாம். ஒரு கப் நிறைய சட்னி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சட்னி வேணாம்னு நினச்சிங்கன்னா சாம்பார் எடுத்துக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழத்தை எடுத்து கட் பண்ணி கூடவே 2 பாதாம், ஒரு ஸ்பூன் நிறைய சியா சீட்ஸும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் கருப்பு கவனி அரிசி, அதுவுமே ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சு வடித்தது தான். ஒரு கப் நிறைய சௌ சௌ கூட்டு, 3 விதமான பருப்பும் சேர்த்து, ஒரு கப் நிறைய தயிர், ஒரு கப் நிறைய அவரைக்காய் பொரியல். உங்களுக்கு இந்த அளவில் ரைஸ் பத்தலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரைஸ் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு வெள்ளரிக்காயோ அப்படி இல்லைனா ஒரே ஒரு கேரட்டோ பச்சையாக சேலட் மாதிரியும் சாப்பிட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சேலட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டுட்டு தயிர் சாப்பிட்டு ஃபைனலாக தான் நீங்கள் வந்து கூட்டும் ரைஸும் எடுத்துக்கணும். இப்படி தான் நீங்கள் சாப்பிடணும். உங்களுக்கு தயிர் செட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதில் ஒரே ஒரு பாயில்டு எக், அப்படி இல்லைனா பன்னீர் எடுத்துக்கலாம். Evening half cup of coffee or tea without sugar எடுத்துக்கோங்க. பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா வேர்க்கடலையோ உப்பு கடலையோ எடுத்துக்கோங்க கொஞ்சமாக. டின்னருக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி போட்டு அரைச்ச தோசை ஒன்றே ஒன்று, ஒரு குட்டி கப்பில் சாம்பார் எடுத்துக்கிட்டேன். இந்த மாவு அரைக்கிறதுக்கு 4 கப் மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு 1 கப் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் போட்டு மிக்சி ஜார்லேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சி புளிக்க வச்சு போட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த மாவு எப்படி பண்ணுன்றது நான் நேத்திக்கும் முந்தா நேற்றுக்கும் போட்ட மெனுவில் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து ஓமம் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு 2 கப் நிறைய தண்ணியை கொதிக்க விட்டு சுண்டை வச்சு இறக்கி குடிச்சிடுவேன். அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிவிட்டு வித்யா வியூஸ்ன்ற ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி உங்கள் சப்போர்ட்டை காமிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.